திருவள்ளூர் மாவட்டம் செம்பேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம் பைரவர் நூதன சிலைகள் பிரதிஷ்டை. திருவள்ளூர் மாவட்டம் செம்பேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் லோபமுத்ரா உடனுறை அகத்தியர் சொர்ண ஆகர்ஷண பைரவர் நூதன சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்று காலை கோபூஜையுடன் துவங்கி வடுபூஜை, கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதி பூஜை ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜை ஆரம்பித்து மகா அபிஷேகமானது நடைபெற்றது. மகா அபிஷேகம் முடிந்தவுடன் சிறப்பு அர்ச்சனையும் ஆராதனையும் நடைபெற்றது. பூஜை முடிந்தவுடன் அனைவருக்கும் வடை பாயாசத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜெகன்மோகன் ராவ், பெரம்பூர் சீனிவாசன், சூரிய பிரகாஷ், அண்ணாநகர் பிரபாகர், மாரி, மணிகண்டன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். யாக வைபவங்களை ஜன கல்யாண் சுப்பிரமணியன் செய்திருந்தார். சிவலோக தியான பீடம் நிறுவனர் தவத்திரு வாதவூர் அடிகளார் கலந்து கொண்டு அருளாசி வழங்கினார்.
பிரதிகாசகாய நம, சந்திரகோடி சமப்பிரபாய நம, விஷ்ணு தேவமய நமக, பிரம்ம தேவமய நமக, ருத்ர தேவமய நமக, பிரபாகர தேவமய நமக, வைஷ்ணவ்யை நமக, மாகேஸ்வரியே நமக, கிருஷ்ணவேண்யே நமக, ஞானகர்யே நமக, சௌரபியை நமக, சுபாய நமக, ருண விமோசினே நமக, ஈப்சித பலப்பிரதாய நமக, ஸ்ரீ பூமி தேவி ஸ்வரூபாய நமக, அமிர்தா சாகரஸ்திதாய நமக, சரஸ்வதே நமக, கங்காய நமக, அக்னே நமக, வருணாய நமக, குபேராய நமக, பைரவியை நமக, மாருதியே நமக, நாகராஜஸ்திதாய நமக, ஸ்ரீகால ஞான சம்பன்னாய நமக, பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நமக, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ரூபிணே நமக, நவகிரகஸ்திதாய நமக, காமதேனு மாதாயை நமோ நமக, மகாதேவி ச வித்மகே கோதா மாதாய தீமகே தன்னோ காமதேனு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மகே கோதா மாதாய தீமகே தன்னோ காமதேனு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மகே கோதா மாதாய தீமகே தன்னோ காமதேனு பிரச்சோதயாத். வெத்தலை பாக்கு பழம்,
வெத்தலை பாக்கு பழத்தாப்பா,
வெத்தலை பாக்கு பழம், ஊதுவத்தி, கற்பூரம்.
இந்த ஊதுவத்தி எரிஞ்சுக்குது பாரு, எடுத்துன்னு
நீங்க அதுக்கப்புறம் உங்க வேலைகளை பார்க்க போயிடலாம். எல்லாரும் ஒண்ணா பண்ணிடுங்க.
அப்படியே அப்படியே அப்படியே.
எல்லாம் விழுந்துருங்க. எல்லாரும் நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க.